மரங்களும் சிவக்கும். என்ன கேவலம்! விஞ்ஞான யுகத்திலேயே அஞ்ஞான சிந்தனைகளால் அழிந்து கொண்டிருக்கிறது மனிதம். விடியலின் போது பூபாலம் பாடிய பூலோகமா இது? ஒரு புறம் அபயக்குரலும் மறுபுறம் அபாயக்குரலுமாய் ஒரு நரகலோகத்தை அல்லவா நினைவூட்டிக் கொண்டிருக்கிறது. இது நவீன யுகமாம். அதனால் தான் மாக்களுக்கு பதிலாக மக்கள் வேட்டை நடக்கிறது. கத்திகளின் கூர்மையை சோதிப்பதற்காக கழுத்துகள் துண்டிக்கப்படுகின்றன. சமாதானம் மேடை பேச்சுக்களில் கருக்கட்டி கைதட்டல்கள் ஓய்ந்த பின் கருச்சிதைவு செய்யப்படுகிறது. பூக்கள் மட்டுமென்ன, பச்சை மரங்களும் இனிமேல் சிவப்பாக மாறும். ஏனெனில் வேர்கள் உறிஞ்சுவது நீரை அல்ல, மனித இரத்தத்தை. பூக்கள் மட்டுமென்ன, பச்சை மரங்களும் இனிமேல் சிவப்பாக மாறும். ஏனெனில் வேர்கள் உறிஞ்சுவது நீரை அல்ல, மனித இரத்தத்தை.